நீங்க கோர்ஸ்ல பேமெண்ட் செய்து இணைந்திருக்கிறீங்க. அப்ப உங்களுடைய கருத்துக்கள், நீங்க இந்த கோர்ஸ்ல இணைஞ்சது உங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததா அப்படிங்கிற விஷயங்களை நீங்க என்ன செய்யலாம், நம்மளோட பகிர்ந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில நான் ஒவ்வொரு ஆளுக்கும் அன்மியூட் தருவேன். நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அன்மியூட் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், கோர்ஸை பத்தின உங்களுடைய கருத்துக்கள். முதலாவது நான் அன்மியூட் தாரன் 1020 மிஸ்டர் நசான் அன்மியூட் பண்ணுங்க. நம்மளுடைய கோர்ஸ் எப்படி உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா இல்லையாங்கிற விஷயத்தை நீங்க என்ன செய்யலாம், சொல்லலாம். இது உங்களுடைய ஃபீட்பேக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் Anaf
வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எப்படி உங்களுக்கு
பேசுறது தெளிவா கேக்குதா?
நீங்க செஞ்ச பேமெண்ட்டுக்கு கோர்ஸ் திருப்திகரமானதா இருந்ததா?
அல்ஹம்துலில்லாஹ். அப்ப எனக்கு இது சம்பந்தமா எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் தான் இருந்தது. இந்த கிரிப்டோ ட்ரேடிங் எப்படி செய்யறது, ஒரு கேண்டில் வச்சு அனலைஸ் பண்றதா, இல்லாட்டி மார்க்கெட் நாங்க தனியாவே ஓன் ட்ரேட் எடுக்கும்போது சம்டைம் கீழே போய் எங்களுக்கு காசும் மிச்ச நாளா காத்துட்டு இருக்க வேண்டிய வேணுமா, இல்லாட்டி லொஸ்ட் ஆக வேண்டிய ஒரு பயத்துலாம் இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி இந்த கோர்ஸ்ல 15 நாள் இந்த கோர்ஸ்ல நாங்க இணைஞ்சதுக்கு நீங்க நிறைய நிறைய விஷயம் சொல்லி தந்துட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுல அந்த சொல்லி தந்ததுல இருந்து நாங்க ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அது அனுபவமும் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. இப்ப எங்களால நீங்க சொல்லி தந்த வரைக்கும் எங்களால ஒரு தனியா ஒரு ட்ரேட் எடுக்கணும், குறைஞ்சது ஒரு 1.5% எங்களுக்கு லாபம் எடுக்கணும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. எந்த ஒரு பயமும் இல்லாமலுக்கு எடுக்கலாம்.
அப்ப உங்களுக்கு கோர்ஸ் வந்து திருப்தியா இல்லையா? நீங்க செஞ்ச பேமெண்ட்டுக்கு திருப்தியா இல்லையா? அதான் எனக்கு தேவை.
ஹலோ,
ஓ, பேசுற கிளியர்ல இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ் திருப்தி. கேக்குது, இப்ப கேக்குது. ஓகே,
ரைட், ஓகே. அப்ப நீங்க செஞ்ச பேமெண்ட்டுக்கு ஓகே, என்ன திருப்தி, no problem.
அல்ஹம்துலில்லாஹ் திருப்தி.
Right, okay,
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் திருப்தி, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, திருப்தியா இருக்கு. Thanks.
okay okay, thank you very much.
ஜஸாக்கல்லாஹ்.
Right, okay. அடுத்தது 1023 அன்மியூட் பண்ணுங்க. 1023 நம்முடைய கோர்ஸை பத்தின உங்களுடைய கருத்துக்கள், நீங்க செஞ்ச பேமெண்ட்டுக்கு உங்களுக்கு திருப்திகரமானதா இருந்ததா இல்லையாங்கிற விஷயத்தை நீங்க சொல்லலாம். 1023 அன்மியூட் பண்ணுங்க. உங்களுக்கு அன்மியூட் தரப்பட்டிருக்கு.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹலோ.
ஓ, உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லலாம்.
உண்மையிலே இந்த அஸ்ரப் டிவியில இணைஞ்ச பிறகுதான் இந்த கிரிப்டோ கரன்சியை பற்றி ஒரு ரேடிங்கை பற்றி ஒரு ஃபுல் அறிவு எனக்கு கிடைச்சிருக்கு. நெடு நிறைய நாளாக நான் காத்து வெயிட் பண்ணியிருந்த ஒரு சிறந்த ரேடிங்காகவும் சிறந்த இந்த நாலேஜை பெற்றுக்கொள்வதற்கு உண்மையிலேயே இது பேமெண்ட் பண்ணதுல மிகப்பெரிய திருப்தி வந்து எனக்கு. என்னாலையும் இந்த ரேடிங் பண்ண இயலும் என்ற ஒரு தன்னம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் ரேடிங் பண்ணி காட்டுவோம்.
கண்டிப்பா. Thank you, thank you very much. இப்ப நீங்க அதாவது எதிர்காலத்துல நம்மளுடைய கோர்ஸ்ல நிறைய பேர் ஜாயின் ஆகிருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? கோர்ஸ் படிக்கிறது இலகுவா இருக்கா இல்ல கஷ்டமா இருக்கா, இல்ல படிச்சு தரது விளங்கலையா? அந்த விஷயத்த சொல்லலாம் நீங்க.
ஓ, உண்மையிலே இது நம்மளோட லாங்குவேஜ் தமிழ்ல படித்தாரமா உண்மையிலே விளங்கக்கூடிய இது போல நிறைய ஒரு போதும் இப்படி தெளிவான இதுல படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. நான் இது வரைக்கும் எனக்கு சொல்லி தந்த ஃப்ரெண்ட்ஸு கூட இப்படி ஒரு ட்ரேடிங்கை பற்றியோ இல்லை கோயிலை பற்றியோ ஒரு அறிவு சொல்லி தரல. இருந்தும் மிகவும் தெளிவாகவும் லைவாகவும் ட்ரேடிங்கை பற்றி ஒரு ஃபுல் நாலேஜ் கிடைச்சிருக்கு. இது
Thank you, thank you very much. Oh.
இது.
Okay, thank you, thank you very much. உண்மையிலே எல்லாரும் நீங்க சொல்ற கருத்துக்களை பார்க்கின்ற போது எனக்கும் கடும் திருப்தி. உங்களுக்கு திருப்தின்னா தான் எனக்கு உண்மையிலே திருப்தி. Thank you, thank you very much. Right, அடுத்தது 1024 மிஸ்டர் ரியாஸ், 1024 நீங்க அன்மியூட் பண்ணலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி உங்களுக்கு கோர்ஸ் திருப்தியா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நல்லா திருப்தியா தான் இருந்துச்சு. மிச்சம் இந்த அனலைஸ் இது ஸ்ட்ராட்டஜிஸ் பார்த்தது மிச்சம் பெரிய இதுண்டா இருந்துச்சு. அதுல படிச்ச கொண்டு அதுல பார்த்து செய்யறதுக்கு பெரிய ஹெல்ப் பண்ண இருக்கும். சந்தோஷம். இது திருப்தியா தான், அல்ஹம்துலில்லாஹ்.
Okay, thank you.
Practice பண்ண வேண்டியது இது பார்ப்போம் இன்ஷால்லா தொடர்ந்து.
கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணுங்க. பிராக்டிஸ் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் வருதோ நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கோர்ஸ் இதோட முடிஞ்சிட்டு போட்டு உங்களோட கைவிடுறல உங்களோட டவுட்ஸை நீங்க என்ன செய்யலாம், எனக்கு எனி டைம் போட்டுக்கு இருக்கலாம், இது சரியா இது பிள்ளையா சொல்லி என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை தருவேன். சரியா? Right, okay, thank you, thank you very much. அடுத்து 1025 நீங்க அன்மியூட் பண்ணலாம்.
நெட்வொர்க் இஷ்யூ ஆகி.
அப்படியா? நெட்வொர்க் இஷ்யூ இருக்கா?
இது வருது இல்ல.
ஆஹா, இப்போ ஓகேயா? இப்ப கிளியரா இருக்கா?
யோ, ஹலோ.
ரைட், ஓமோ, இப்ப கிளியரா இருக்கா? நான் பேசுற கிளியரா இருக்கா?
யா, எனக்கு கிளியரா இருக்கு.
Right, okay. அப்ப மிஸ்டர் ரியாஸ் உங்களுக்கு தான் நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன். ரைட், ஓகே. 1025 உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லலாம். கோர்ஸ் எப்படி உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததா?
யா, இது இந்த வரக்குள்ள எனக்கு ஒரு கிரிப்டோவை பற்றி ஒரு ஐடியா இல்லாம தான் வந்தேன். ஸோ இப்போ ஒரு பேசிக்கான நாலேஜ் கிடைச்சிருக்கு. இன்ஷால்லா நான் நினைக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ள இதெல்லாம் ஓகே வரும்னு நினைக்கிறேன் இன்ஷா.
உங்களோட வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆகுது, கிளியர் இல்லாம இருக்கு.
சாரி, நான் வந்து ஓகே, இந்த கிரிப்டோ மார்க்கெட்டிங் நான் புதுசு. இது வர ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இதை பத்தி ஒரு ஐடியாவும் மீக்கல. இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் அனலைசிஸ் எல்லாம் பத்தி ஒரு சின்ன ஒரு ஐடியா மீக்குது. இன்ஷா அல்லாஹ் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஓகே ஆகும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
Okay, thank you, thank you very much. Right, அடுத்தது 1019, நீங்க அன்மியூட் பண்ணலாம். 1019, அவசரமா அன்மியூட் பண்ணி பேசுங்க. கொஞ்சம் அந்த சார்ஜ் இஷ்யூ இருக்கு. ரைட்.
ஓகே சார். மாஷா அல்லாஹ், நல்லம், அல்ஹம்துலில்லாஹ். கெட்டின காசுக்கு பொறுமதியான கிளாஸ், செல்லது ஒன்றும் இல்லை சார். எல்லாம் நல்லா கிளியர், தெளிவு, பக்காவா எல்லாம் சொல்லி தந்தீங்க. எல்லாம் தெளிவா இருக்குது. ரெக்கார்டிங் தாரத்தால இன்னும் வசதியா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ட்ரேடிங் பண்ணலாம்.
ஓகே, 100% திருப்தி அப்ப?
திருப்தி, திருப்தி, அல்ஹம்துலில்லாஹ்.
Okay, thank you, thank you very much. உண்மையிலேயே எனக்கும் உங்களோட கருத்துக்களை கேட்கின்ற போது நல்ல ஒரு திருப்திகரமா இருக்கு. ஏனெண்டா நான் உங்களுக்கு படிச்ச அந்த விஷயங்கள் வந்து கடும் நிறைய இடங்கள்ல தேடி அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அதனால எனக்கும் தெரியும் மிச்சம் திருப்தியா தான் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லி. இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டுக்கொள்றேன். உண்மையிலே எல்லாரும் திருப்திகரமான பதில் தந்திருந்தீங்க. உண்மையிலே அனைவருக்கும் thank you so much.
100க்கு 200% திருப்தி sir.
<laughs> Right, okay, thank you, thank you very much. நிச்சயமாக நம்மளோட கோர்ஸ்ல இணைஞ்ச சகலரும் கோடீஸ்வரன் ஆகணுங்கிறது என்னுடைய கனவு. நிச்சயமாக நீங்களும் அந்த கனவை அடைஞ்சு கொள்வீங்கன்னு சொல்லி நம்புறேன். அதுக்கு ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து இறுதியா நாங்க இப்போ ஒரு விஷயம் பேசணும். என்னன்னு சொன்னால் எங்களுடைய கோர்ஸ்.